இடையில கட்டாயிருச்சே. சில பேரெல்லாம் திரும்ப கண்ணை மூடி கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதுவே திரும்ப வரட்டும், பார்த்துடலாம் எப்படியாவது. சமயங்களில் கனவிலே நாம் எல்லா பக்கம் போயிடலாம், மேராஜுக்கல்ல தாண்டி கூட போயிடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரயாணம் கனவிலே போன பிரயாணம் அல்ல, நனவிலே போனார்கள், உடலோடு போனார்கள், உயிரோடு போனார்கள். ரூஹும் ஜிஸ்மும் சேர்ந்து போனது என்பதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய நிலைப்பாடு. இதுதான் நம்முடைய அகீதா கொள்கை. ரெண்டும் சேர்ந்து போனார்கள், ஒண்ணு வேண்டாம், அந்த சம்பவத்தை யோசிச்சாவே தெரிஞ்சு போயிடும். கனவுல போனதா இருந்தா காபிர்கள் நாங்க நம்ப மாட்டோம்னு ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கனவுல போனதா இருந்தா ஒரு அபூபக்கர் சித்திக்கு உண்மைப்படுத்தினார், எனவே அவருக்கு சித்திக் என்கிற பட்டமெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணத்திற்கு போய்விட்டு வந்து சொர்க்கம் நரகமெல்லாம் சொன்னதற்கு பிறகு அவர்கள் பூமிக்கு வந்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் சொல்லுகிறார்கள், உங்கள் நண்பர் உங்க சாஹிபு நேற்று இரவு இவ்வளவு தூரம் போயிட்டு இப்படி வந்தாராமா அப்படின்னா அவர்கள் என்ன சொன்னாலும் அது உண்மை என்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானம் கீழே பூமி மேலன்னா அதுதான் உண்மை. நாம் பார்ப்பது பொய், நீங்கள் சொல்வது பொய். உண்மை எது? ரசூலுல்லாஹ் சொல்லுவது. எனவே அவருக்கு சித்திக் என்கிற பட்டம். உடம்போடு போனதுனால அதை அவங்க நம்புறதுனால தான் அவங்களுக்கு சித்திக் என்று பட்டம். கனவில போனது அபூஜஹலோ அபூலஹபோ மறுக்கணுன்ற அவசியமே இல்லை. உடலோடு போனார்கள் என்பதைத்தான் அவர்கள் மறுத்தார்கள். ஒரு குறுகிய நேரத்தில் நீ எப்படி அவ்வளவு தூரம் போன? அவர்கள் ஆதாரம் கேட்டது எதனால்? உடலோடு போனார்கள் என்பதால் தான். நிக்க வச்சு கேட்டாங்களே, என்னென்ன பார்த்தீங்க சொல்லுங்க, பைத்துல் முகத்தஸ் போனீங்களே சொல்லுங்க, பைத்துல் முகத்தஸ்ல என்ன நடந்துச்சு சொல்லுங்க, பைத்துல் முகத்தஸ் முதல்ல நீ இதுவரை முன்ன பின்ன முகமதை நீ போனதில்லை சொல்லுங்க பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸினுடைய கதவு நிலவுல இருந்து A to Z அப்படியே பைத்துல் முகத்தஸ்ல ரொம்ப காலம் ஒருத்தர் குடியிருந்திருந்தா எப்படி பேசுவாங்களோ அப்படி பேசினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேரடியாக அல்லாஹ் பைத்துல் முகத்தஸை கண்களுக்கு முன்னாலே காட்டினார். இந்த குதிரையை கட்டுற வளையத்தை எல்லாம் சொன்னாங்க. சஹீஹுல் புகாரியில சுமார் 2 பக்க அளவில் வரக்கூடிய மேராஜினுடைய ஒரே ஹதீஸ்ல அந்த வளையமெல்லாம் வருது. நபிமார்கள் எல்லாம் தொழுகைக்கு வருகிற போது எந்த வளையத்தில் தங்கள் குதிரையை கட்டுவார்களோ நான் அந்த வளையத்திலே போய் புறாக்கை கட்டினேன்னு அந்த வளையத்தை எல்லாம் பேசுறாங்க. கதவுகளை பேசுகிறார்கள், ஜன்னலை பேசுகிறார்கள், மெஹராபை பேசுகிறார்கள், பைத்துல் முகத்தஸினுடைய தத்ரூப அமைப்பை பேசுகிறார்கள். சொல்ல வந்த செய்தி, பைத்துல் முகத்தஸ் எப்படி இருந்துச்சு சொல்லு பார்க்கலான்னு. நான் கனவுல பார்த்ததா இருந்தா அவங்க இவ்வளவு தூரம் துருவி கேட்க மாட்டாங்க.
நேரடியாக சென்றேன் என்று சொல்லுகிற போதுதான் அவங்களுடைய இந்த கேள்விகளே வருது. அந்த கேள்விகள் வருவதற்கான காரணமே அதுதான். பைத்துல் முகத்தஸுக்கு போறப்போ அவங்க படுத்திருந்தது உம்மஹானி அம்மாவுடைய வீட்டில், அவர்களுடைய சகோதரி, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய உடன் பிறந்த சகோதரி, அபூ தாலிப் அவர்களுடைய மகள் உம்மஹானி வீட்டில் தான் படுத்திருந்தாங்க. கூரை வழியாக பயணம் தொடங்கியது. அதாவது அந்த வர்ற மலக்கு எப்பவும் வாசல் வழியா வர்ற ஜிப்ரைல் அன்னைக்கு வாசல் வழியா வரல, கூரை வழியா இறங்குறாங்க. இந்த வர்றதே அது ஒரு சிம்பாலிக்கா சொல்றது, போறது மேலன்ற மாதிரி அர்த்தம். பயணத்தின் தோரணையை அவர்களின் வருகை காட்டுகிறது. உள்ளே வருகிறார்கள், போயிட்டாச்சு, வந்தாச்சு, காலையில படுத்தாச்சு. சுபு தொழுகைக்கு எந்திரிக்கிறப்போ உம்மஹானிட்ட சொல்றாங்க, நேற்று ராத்திரி இந்த மாதிரி எல்லாம் நடந்தது. உம்மஹானி உறுதியாக அல்லாஹுவை நம்பிய பெண் இருந்தாலும் சொன்னாங்க, முஹம்மத் இதை இப்போதைக்கு வெளியே சொல்ல வேணாமே, ஏன்னா யார் யார் இதை எப்படி எடுத்துக்குவான்னு தெரில. ஒரே நைட்டில் நான் இவ்வளவு தூரம் இங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது, ஏற்கனவே நம்மளுடைய மார்க்கத்தை, ஷரியத்தை, இஸ்லாத்தை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறவங்க இவனுக்கு இதையெல்லாம் சொன்னால் கைகொட்டி சிரிச்சிருவானுங்க, நீங்கள் சொல்ல வேணாமேன்னு கேட்டாங்க. மறைக்க முடியாது என்னால், சொல்லாமல் இருக்க முடியாது என்னால், அதனால சொல்லித்தான் ஆகணும். நான் போய் சுபுவு தொழுதுட்டு சொல்லிடுவேன், நான் எல்லாத்துட்டையும் சொல்லிடுவேன். நான் இங்கே சொல்ல வருகிற விஷயம், கனவுல நான் போனேன்னு இருந்தா உம்மஹானி போய் சொல்லாதேன்னு தடுக்க மாட்டாங்க. நினைவோடு போனார்கள், உயிரோடு போனார்கள், உடலோடு போனார்கள். அப்படி ஒரு பயணம் தான் விண்ணுலகத்தினுடைய பயணம். புராக்கிலே இருந்து, கபாவிலே இருந்து அவர்கள் கல்வையெல்லாம் சுத்தப்படுத்தியதற்கு பின்னால், நீண்ட விரிவுகள் தேவையில்லை என்பதால் சுருக்கமாக வருகிறேன். பைத்துல் முகத்தஸுக்கு அவர்கள் வருகிறார்கள். நான் சொல்லிட்டு இருந்தது சுபஹானல்லதி. இது ஆச்சரியங்கள் நிறைந்த பயணம், வியப்புகள் நிறைந்த பயணம், முழுக்க முழுக்க அற்புதங்கள் மாத்திரமே நிறைந்த பயணம். இதனுடைய வழி முழுக்க அற்புதங்களாகவே அத்தனையும் நடைபெற்றது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நிக்க வச்சு பைத்துல் முகத்தஸை பூரா கேட்டதுக்கு அப்புறம் அவங்க கேட்டாங்க, வேற என்ன பார்த்த சொல்லு. அவங்களுக்கு விளங்குற மாதிரி ஏதாவது சொல்லணும். அவங்க ஊர்ல இருந்து வியாபாரத்துக்கு போயிட்டு வந்த ஒரு குழு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த வாணிப கூட்டம் நம்ம ஊர்ல இருந்து போயிருக்கல, அது திரும்பி வந்துட்டு இருந்துச்சு, நான் பார்த்தேன். அவங்க இன்னும் வரல மக்காவுக்கு. அந்த செய்தி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. சொன்னாங்க, எவ்வளோ தூரத்தில் பார்த்த, எங்க பார்த்த? அநேகமா இன்னைக்கு மக்ரிபுக்குள்ள அவங்க வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவ்வளோ தூரத்துல பார்த்தேன். மிகச்சரியாக சூரியன் மறைவதற்கு முன்னாலே அந்த குழு வந்தது. பெருமானார் பார்த்த நேரத்தில் அவர்கள் மக்காவிலே இருந்து வெகு தூரம் இருந்திருக்க வேண்டும்.
ஒரு நாள் பெயர் பிரயாணத்தில் அவர்கள் வந்து சேர்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றையும் சொல்லுகிறார்கள். இந்த மேராஜிலே நடைபெற்ற ஒவ்வொரு ஸ்டெப்பும் எதை யோசித்தாலும் உள்ளுக்குள்ளே ஆச்சரியம், உள்ளுக்குள்ளே இயல்பு நிலை அல்ல. இயல்பு நிலையை தாண்டி யாராலும் தொட்டுவிட முடியாத ஒரு உயரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜின் வழியாக தொடுகிறார்கள். புராக் வாகனம், மார்க்க அறிஞர்கள் அதுல நிறைய செய்தி எழுதுவாங்க. இந்த புராக்கு எப்படி இருந்துச்சு, வாலி எப்படி, முகம் எப்படி, கண் எப்படி, காது எப்படிங்கிறதல்ல. புறாக்கு முதல்ல தேவையா? அப்படியே இந்த கிரேன் வச்சு தூக்கணும் மாதிரி ரசூலுல்லாவை நேராக மேலே தூக்கணும்னா போயிடுவாங்க அரிசிக்கு. அல்லாஹ் ஒரு மலக்கு அனுப்பிச்சு, ஒரு புறாக்கு அனுப்பிச்சு, அதில் உட்காந்து அதில் பிரயாணப்பட்டு, அதாவது உலகத்தின் காரண காரியங்களோடு தான் எந்த அற்புதமும் நடக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணங்களை எப்போதும் விடமாட்டார்கள். ஒரு பிரயாணம் எல்லோருக்கும் முன்னால் அது இப்படிப்பட்ட குதிரையிலே நடக்கட்டும், குதிரையிலே போவதை பார்க்கட்டும், இங்கும் பார்க்கட்டும், கஅபாவிலே பார்க்கட்டும், பைத்துல் முகத்தஸிலே பார்க்கட்டும். இந்த இடத்துல சில உலமாக்கள் இதனுடைய விரிவுரைகளில் எழுதுகிறார்கள், ஒண்ணுமே இல்லாம ஒருத்தர் அப்படியே ஆகாயத்துல பறக்கிறாருன்னு வைங்களேன், இதையெல்லாம் பெரிய அற்புதம்னு அவர் சொன்னா நிச்சயமாக அது அற்புதம் கிடையாது. ரசூலுடைய பாணி அது அல்ல. 63 வருஷம் எங்கேயுமே ரசூல்லா இந்தா நான் தரையில கால் உண்டாம நிக்கிறேன் பாருன்னு நின்று காட்டல. இந்த பார் நான் தண்ணியில நடக்கிறேன் பாரு மூழ்காமன்னு ரசூல்லா நடந்து காட்டல. அற்புதம் என்பது காரணங்களோடு இணைய வேண்டும். புராக் என்கிற வாகனத்தை வர வைத்து அதிலே அமர்ந்து காரண காரியங்களோடு ஒரு முஅஜிஸா நடக்கிறது. சுபஹானல்லதி என்று தொடங்குகிற அல்லாஹுவின் வார்த்தைக்கு பின்னால் இந்த அற்புதம் எல்லாம் இருக்கிறது. எந்த அற்புதத்தை ரசூலுல்லாஹ் செஞ்சாலும் கூடவே கொஞ்சம் காரணங்களை சேர்த்துக்குவாங்க. ஒன்றும் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டியில கையை விட்டாங்க, எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, வந்துக்கிட்டே இருந்துச்சு. மாவு பொருள், ரொட்டி, எதா இருந்தாலும், உணவு, பேரிச்சம்பழம், எதுவாக இருந்தாலும். ஆனால் இந்த பார் அப்படின்னு எல்லாம் எங்கேயுமே காட்டல. எப்பா பாத்திரத்தை எடுத்துட்டு வா, யாரும் சொல்லல பாத்திரத்தில் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல கொண்டா, அதுதான் காரணம், பரவாயில்ல கொண்டா, இல்லை அதில் ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது, பரவாயில்ல எடுத்துட்டு வா. பாத்திரம் வந்ததுக்கு பிறகு ஒருத்தர் சாப்பிட்ற உணவுக்குள்ள கையை விட்டு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது சப்ளை ஆகி கொண்டே இருக்கும். அற்புதங்களோடு காரணங்களும் இணைய வேண்டும். இது ஒரு அதாவது தவறாக அற்புதங்களை விளங்கி வைத்திருப்பவர்களுக்கு ரசூலுடைய அற்புதம் கொஞ்சம் இங்கே வித்தியாசப்படுகிறது என்பதற்காக சொல்லுகிறேன்.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் எல்லாருக்கும் உணவு, திடீர் ஏற்பாடு. சல்லாசிம் என்ன சொன்னாங்க? அடுப்புல இருந்து சட்டியை இறக்க வேணாம்னு சொல்லு, நான் வர்ற வரையும். சட்டி அடுப்புல இருந்தது. ரசூல்லா அற்புதம் கொடுக்குறவங்களா இருந்தா போன உடனே எல்லாம் வரிசையா உட்காரு, சுப்ரா விரிச்சாச்சா, கண்ணை மூடிட்டு திறந்து பாரு, ரொட்டி இருக்கும்.